புதுவை பாரதிய ஜனதா பிரமுகர் உமாசங்கரை கொலை செய்தது எப்படி? கைதானவர்கள் நடித்து காட்டினர். புதுவை பாரதிய ஜனதா பிரமுகர் உமாசங்கரை கொலை செய்தது எப்படி என்பது குறித்து கைதானவர்களை போலீசார் காவலில் எடுத்து நடித்து காட்ட வைத்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை அடுத்த பாரதி நகரை சேர்ந்தவர் காசிலிங்கம் மகன் உமாசங்கர். பாரதிய ஜனதா பிரமுகரான இவர் கடந்த மாதம் 26ஆம் தேதி இரவு கருவடிக்குப்பம் தனியார் திருமண மண்டபம் எதிரே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து கருவடிக்குப்பத்தை சேர்ந்த பிரபல ரவுடி கருணா உள்ளிட்ட 13 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் புதிதாக அமல்படுத்தப்பட்ட குற்றவியல் சட்டத்தின்படி ஆதாரங்களை வீடியோவாக பதிவு செய்து கோர்ட்டில் சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி காலாப்பட்டு சிறையில் இருந்த கருணா உள்ளிட்ட 9 பேரை போலீஸ் காவலில் எடுத்து கோரிமேடு போலீஸ் நிலையத்தில் வைத்திருந்தனர். பின்னர் அவர்கள் கொலை நடந்த இடத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். கருவடிக்குப்பம் சிங்கம் பார்க் அருகிலிருந்து உமாசங்கரை 9 பேரும் நோட்டமிடுகின்றனர். பின்னர் திருமண மண்டபத்தில் நின்று கொண்டிருந்த உமாசங்கரை கண்காணித்து தீர்த்து கட்டினர். 30 நொடிகளில் இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றிவிட்டு தப்பி செல்வது போல் நடித்து காட்டினர். இதை போலீசார் வீடியோவாக பதிவு செய்து கொண்டனர். சினிமா காட்சி போல் நடந்த இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.